என்னடி அதுக்குள்ள வந்துட்ட? இப்போதான் பாக்ஸ் எல்லாம் தேடி எடுத்துட்டு வரதுக்குள்ள நீயே வந்துட்டியா?
நல்லா என் வாயில வருது. நான் நே நான் தான் சொன்னேன்ல, ஆ விநாயகருக்கு டொனேஷன் வசூல் பண்ணும்போது நூத்தி ஒரு ரூபாய் கொடுங்க கொடுங்கன்னு சொன்னேன். என் பேச்சு ஏதாவது கேட்டீங்களா? ஏங்க மாமா இப்ப ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்தீங்க, சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நேரம் சுண்டலும் வாங்கி சாப்பிடல, எதுவுமே வாங்கி சாப்பிடல. அதுக்குள்ள விநாயகரை கரைக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்ப நான் எடுத்துட்டு போன சுண்டலும் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, நீ இங்கிருந்து எடுத்துட்டு போறதுக்குள்ள ஒரே வீடு இல்லாத கதை அடிச்சுட்டு போயிட்டு இருப்ப. அதனால விநாயகருக்கு டைம் ஆயிடுச்சுன்னு விநாயகர் கிளம்பி போயிடுச்சு. இது ஒரு குத்தமாடி.
இங்க பாருங்க, வீணா என்ன டென்ஷனை கிளப்பாதீங்க மாமா. எனக்கு வர கோவத்துல அப்படி எடுத்து சுண்டலை எடுத்து மூஞ்சிலே கொட்டிடுவோம் பாத்துருங்க.
எம்மா, எனக்கு எதுக்குடி இந்த பொல்லாப்பு? ஃபர்ஸ்ட் போய் ஒரு காபி போட்டு எடுத்துட்டு வா. இதை வேணா அடுத்த வீட்டு சோறு கோசரம் என்ன வேற பட்டினியே இருக்க சொல்லிட்டு, பத்தாத்துக்கு வேற எனக்கு பாக்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சோறு வாங்கிட்டு வரணும், அது வாங்கிட்டு வரணும்னு சொல்லி என்னை தலையை திங்கிருப்பேன். பாக்குறவங்கெல்லாம் என்னை கேவலம் பண்ணி அதுக்கப்புறம் போய் ஆபீஸ்ல போய் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டேன்.
உங்களுக்கு டைம் சரியில்லை நான் என்ன பண்ண முடியாது மாமோய். சரிங்களா, நான் காப்பி மட்டும் தான் போட்டு கொடுக்குவேன். நீங்க போய் ஏதாவது வெளியில சாப்பிட்டுக்கோங்க, இல்ல அடுத்த வீட்டுல போய் பிச்சைனை எடுத்து தின்னுக்கோங்க. நான் இன்னைக்கு சமைக்க மாட்டேன், பாத்துடுங்க.
ஒரு ஐடி படிச்சவனை மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவனை என்ன பார்த்து போய் பிச்சை எடுன்னு கேட்கறான் மூதேவி.
என்னங்க மாமா அங்க ஏதோ பேசிட்டு கிடக்குறீங்க?
ஒன்னும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா காத்து வருதான்ட்டு பேசிட்டு இருந்தேன். எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குதப்பா.
ஹலோ மீனா, என்ன கண்ணு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? அட என்னத்துக்குமா நீங்க வேற கேக்குறீங்க? இங்க இருந்து சுண்டலை செஞ்சு எடுத்துட்டு போனாக்கும் போய் பார்த்தாங்க விநாயகர் எல்லாம் அங்க யாரும் இல்லையாக்கும். இப்பதான் எல்லா கோயிலுக்கு சாமியை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி போட்டாங்க. அங்கிட்டு இருந்து இப்படியே சும்மா நடந்துகிட்டே வந்துட்டுனாக்கும். இதை நம்பி நான் சமைக்கல ஒண்ணும் இல்லை. நான் அப்பயே சொன்னேன் உங்க மாப்பிள்ளை கிட்ட, நூறு ரூபாய் கொடுங்க போதும் போதும்னு சொன்னேன். என் பேச்சே கேட்கலையாக்கும். ஐநூத்தி ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. இப்ப அஞ்சு வகையான சாப்பாடும் சாப்பிடல, எதுவுமே திங்கல. வேஸ்டாச்சு இந்த வருஷம் காசு கொடுத்ததாக்கும். அப்படியா? சரி கண்ணு, இப்ப என்ன பண்ணிட்டு கிடக்குற? அது எதுக்குமா கேக்குற? காப்பி வேணுமா உன் மருகனுக்கு, அதனால காப்பி போட்டுக்கிறேன். சரி மீனா, உங்க வீட்டுக்காரர் இருந்தா கொஞ்சம் போனை கொடு, கொஞ்சம் பேசுறேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசி. ஆ சரிங்கம்மா, அதான் குடுக்குறேன்.
அடியே, நான் இங்க இருக்கிறேன்னு சொல்லாதடி, தயவு செஞ்சு ஏதாவது சொல்லி சமாளிச்சிட்ரி மீனா.
அம்மா அவரு வெளியில கிளம்பி கடைக்கு போயிட்டு இருக்கிறாருமா, நான் வந்து பாக்குறதுக்குள்ள. சரிம்மா, அவர் வந்தா உங்களுக்கு போன் பண்ண சொல்லட்டுங்களா? ஆ சரி மீனா, சரி வச்சிட்டுமா? ஆ சரிங்கம்மா, வச்சிருங்க. ஹலோ, சொல்லு சத்யா. ஆ வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஏய் மீனா, அவ சத்யா தானே, கொஞ்சம் போனை கூட.
ஏயா உமக்கு அம்மிட்டு திமிரு இருந்தா எங்க அம்மா ஃபோன் பண்ணி கொடுக்கும்போது பேசுன்னு சொன்னா நான் வீட்ல இல்லைன்னு சொல்லி போய் சொல்றேன். இதே என் ஃப்ரெண்டு சத்யா ஃபோன் பண்ணவொடனே குடுன்னு சொல்லி கேட்பேன்.
ஐயோ விட்டுடி, தெரியாது சொல்லிட்டு டே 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 விட்டுரு.
ஜாக்கிரதை, இப்போ விட்டாடி திருப்பி ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எதனா ஒரு பொண்ணுகிட்ட பேசுவேன் என்ற ஞாபகம் வரணுமாக்கும். ஜாக்கிரதை. ஹம், நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசுறதுன்னா இவருக்கு வலிக்குதாக்கும். இதே அடுத்த வீட்டு பொண்ணு பேசுறதுனா மட்டும் இனிக்குதாக்கும் உங்களுக்கு.
அவங்க ஆத்தக்கிட்ட பேசுறதுக்கு இப்படி தூக்கி போட்டு மெரிச்சிட்டு போறாளே. ஐயோ சாமி, எங்கேயாச்சும் வெளியில ஓடி போயிடணுமாக்கும்.